வணக்கம். நான் உங்கள் விதுர்ஷன், இது உங்கள் Vithurshan Decodes. இன்னைக்கு நாங்க என்ன விஷயத்தை பத்தி பார்க்க போறோம்னு சொன்னா, இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதியான Mahinda rajapaksha அவர்களினுடைய இரண்டாவது மகனான யோஷித்த ராஜபக்ச அவர்கள் CID, அதாவது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால வந்துட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல வந்துட்டு அந்த செய்திகள் குறித்து சமூக வலைதளங்கள்ல மக்கள் எப்படியாக தங்களோட கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கிறாங்க அப்படின்ற விஷயங்களை பத்தி தான் பார்க்க போறோம். காணொலிக்கு போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. அதே போல பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை எனேபிள் பண்ணி கொள்ளுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நேற்றைய தினம், அதாவது 2025 முதலாம் மாசம் 25ஆம் தேதி முன்னாள் ஜனாதிபதியான Mahinda rajapaksha அவர்களுடைய இரண்டாவது மகனான யோஷித்த ராஜபக்ச அவர்கள் வந்துட்டு குற்றப்புலனாய்வு திணைக்களம், அதாவது CID வந்துட்டு தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையினுடைய இந்த பெலியத்த நுழைவாயிலுக்கு அருகில ஒரு ஏசி வேன்ல வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா அவரை கைது செய்திருக்காங்க. பண மோசடி தடுப்பு சட்டம், அதாவது 2006ஆம் ஆண்டு 6ஆம் இலக்க பண மோசடி, அதாவது மணி லாண்டரி சம்பந்தமான ஒரு சட்டத்தின் கீழ் வந்துட்டு அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ரத்மலான பிரதேசத்துல இருக்கிற இந்த Daisy forest அப்படின்னு சொல்ற இந்த காணி விவகாரத்தோட தொடர்புடைய ஒரு பிரதிவாதியாக அவர் பெயரிடப்பட்டு அதுக்குரிய ஆவணங்கள் எல்லாமே, அதாவது அவர் கைது செய்யறதுக்குரிய எல்லா ஆவணங்களும் ப்ராப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி CIDக்கு வந்துட்டு 23ஆம் தேதி, அதாவது முதலாம் மாதம் 23ஆம் தேதி சட்டமா அதிபர் வழங்கிய அந்த கோவைகளின் பிரகாரம் வந்துட்டு அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல வந்துட்டு கடந்த 3ஆம் தேதி வந்துட்டு இவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வந்துட்டு ஆஜராகி ஒரு வாக்குமூலம் வழங்கியிருந்தார். அது இந்த கேஸோட தொடர்புடையதில்லை. கதிர்காமம் இந்த மாணிக்ககங்கை பிரதேசத்துல அமைஞ்சிருக்கிற ஒரு பில்டிங் அல்லாட்டி ஒரு இடம் சம்பந்தமான ஒரு கேஸ்ல தான் வந்துட்டு இவர் வந்துட்டு வாக்குமூலம் வழங்கியிருந்தார். அதுல வந்துட்டு அவர் இது தங்களுக்கு சொந்தமானது இல்லை அப்படின்னு சொல்லி இருந்தார். அதனை தொடர்ந்து நேற்றைய தினம் ஒரு கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த Daisy forest அப்படின்றது அது கொஞ்சம் ஃபேமஸ் ஆனது எல்லாருக்குமே. இந்த டொய்சி ஆட்சி அப்படின்ற பேர் நீங்க செய்திகள்ல கேட்கக்கூடிய மாதிரி இருந்திருக்கும். அல்லாட்டி இந்த டொய்சி ஆட்சி இந்த புதையல் கதை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அது என்னன்னு சொன்னா, டொய்சி ஆட்சி அப்படின்றது வந்துட்டு இந்த யோஷித்த ராஜபக்ச அவர்களினுடைய ஒரு அம்மம்மா ஆட்சின்னு சொன்னா பாட்டின்னு சொல்லலாம். பாட்டி அண்ட் யாரு Mahinda rajapaksha அவர்களுடைய மனைவியான ஷிராணி பண்டாரநாயக்கா அவர்களினுடைய சொந்தக்கார முறையில ஒரு அம்மா மாதிரியான ஒரு முறை. அதாலதான் இவருக்கு அவங்க ஆட்சியா இருக்கிறாங்க. அப்ப அவ வந்துட்டு கடந்த நல்லாட்சி அரசாங்கத்துல வந்துட்டு இதே இந்த வழக்கு சம்பந்தமாகவும் கைது செய்யப்பட்டிருந்த நேரத்துல அவ சொன்னது என்னன்னு சொன்னா, ஒரு யாருன்னே தெரியாத ஒரு மந்திரவாதி மாதிரியான ஒரு வர்த்தகர் வந்தாராம். ஒரு பை நிறைய வந்துட்டு அவங்களுக்கு ரத்தின கற்களை கொடுத்துட்டு போயிட்டாராம். திரும்ப இன்னும் ஒரு நாள் இன்னும் ஒரு வர்த்தகர் வந்துட்டு அந்த ரத்தின கற்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு அதுக்கு பதிலாக அவங்க ஒரு மூட்டை நிறைய பணத்தை கொடுத்தாங்களாம். அந்த பணத்தாலதான் இந்த நிலத்தை வாங்கின அப்படின்னு சொன்ன மாதிரி ஒரு வாக்கு மூலம் கொடுத்திருந்தாங்க. இப்படி இந்த Daisy forest அப்படின்றது ஒரு சுவாரஸ்யமான ஒரு கேஸ் நல்லாட்சி அரசாங்கத்திலிருந்து நடந்து கொண்டு வந்திருந்தா கூட இன்னும் அது ஒரு முடிவுக்கு வரல. அதனுடைய ஒரு கட்டமா தான் நேற்றைய தினம் வந்துட்டு யோஷித்த ராஜபக்ச அவர்கள் வந்துட்டு கைது செய்யப்பட்டிருக்கிற நிகழ்வும் நடந்திருக்குது. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கக்குள்ள இப்ப சோசியல் மீடியாவில அதிக அளவுல பரவி கொண்டிருக்கிற அந்த புகைப்படம் தான் வந்துட்டு கைது செய்யப்பட்ட யோஷித்த ராஜபக்ச அவர்கள் வந்துட்டு இப்படி கையை வந்துட்டு அழகா போஸ்ட் கொடுத்துட்டு கொடுக்குற அந்த போட்டோ தான் வந்துட்டு வைரல் ஆகி கொண்டிருக்குது. அப்ப பொதுமக்களுக்கு சம்பந்தமாக என்ன கருத்து தெரிவிக்கிறாங்கன்னு சொன்னா, சாதாரணமா ஒரு பொதுமகன் வந்துட்டு ஒரு டிராபிக் ரூல்ஸை வந்துட்டு பிரேக் பண்ணா இல்லாட்டி அதை மீறினா கூட ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு அந்த தடக்கொலையை கொண்டு கட்டும் போது கூட தனக்கு வந்துட்டு ஒரு பயம் ஒன்று இருக்கும். ஆனா அசால்ட்டா 34 பில்லியன் பெறுமதியான ஒரு காணியை அபகரிச்சுட்டு எந்த விதமான ஒரு பதட்டங்களும் இல்லாம அவர் ஹாயா போட்டோக்கு போஸ்ட் கொடுத்திருக்கிறன்றது இலங்கையில சட்டத்தை கேள்விக்குறியாக்குற மாதிரியும், இப்படி பெரிய பெரிய மோசடியில ஈடுபடுறவங்க வந்துட்டு பயப்படுறதில்ல, அவங்கள எப்படியுமே கைது செய்யப்பட போறல தானே அவங்க அப்படின்னு சொல்லி மாதிரி சில பேர் கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. அவங்க வந்துட்டு இவ்வளவு பெரிய அமௌண்ட்டை வந்துட்டு என்ன சொல்றது, இவ்வளவு பெரிய அமௌண்ட்டை மோசடி செய்யறவங்க தாங்கள் மாட்டிக்கிற மாதிரியா அதை கொள்ளையடிப்பாங்க அப்படின்ற மாதிரியான பல செய்திகளையும், அதே போல அவங்க ராஜபக்ச குடும்பத்தை சேர்ந்தவங்க ஊழல் பெருச்சாளிகள் தானே, அவங்க எவ்வளவு கொள்ளையடிச்சிருக்காங்க, அதெல்லாம் விட்டுட்டு இந்த அரசாங்கம் ஏன் இந்த ஒரு விஷயத்தை இப்ப போக்கஸ் பண்றாங்க, இது ஒரு அரசாங்கத்தின் கண் துடைப்பு வேலை அப்படின்ற சில கருத்துக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதுலயும் ஸ்பெஷலா வந்துட்டு அந்த போட்டோவுக்கு கீழே அந்த Happy Customer அப்படின்னு சொல்லி ஒரு வாசகம் எழுதப்பட்ட மாதிரியான புகைப்படம் வந்துட்டு அதிக அளவுல சமூக வலைத்தளங்கள்ல இப்ப பரவி கொண்டிருக்குது. எது எப்படி இருந்தாலும் எங்களோட நாட்டுல வந்துட்டு ஊழல் என்றது குறைக்கப்பட வேண்டும். அடுத்தடுத்து இந்த ஊழல்வாதிகள் கைது செய்யப்பட வேண்டும். சட்டத்தின்பால் அனைவரும் சமமாக கருதப்பட்டு அவர்கள் ஊழல் செய்திருப்பார்களாக இருந்தால் அது சரியான முறையில விசாரிக்கப்பட்டு அவர்கள் வந்துட்டு கைது செய்யப்பட வேண்டும். அதே போல் அவர்களின் ஊழல் அல்லது அவர்கள் கொள்ளையடித்த பணம் மீண்டும் நாட்டுக்கு பயன்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை முடிச்சு கொள்றேன். இந்த காணொலி சம்பந்தமாக அல்லது இந்த யோசித்த ராஜபக்சவினுடைய கைது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.